கேப்டன் அவர்களை இழந்து வாழும் அனைத்து குடும்பத்தினர்கள், ரசிகர்கள், தொண்டர்களுக்கும்.
மக்களுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைச்ச, அதாவது மனதார கொடுக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாம கொடுத்த ஒரு மாமனிதர் captain vijayakanth.
வணக்கம். எளிமை, நட்பு, உழைப்பு சொல்லும்போது ரெடியா? எளிமை, நட்பு, உழைப்பு, பெருந்தன்மை அப்படின்னு இத்தனை வார்த்தைகளையும் சேர்த்து ஒரே மனிதனுக்கு சொல்லலாம்னா அது சகோதரர் இவருக்கு மட்டும்தான் பொருந்தும். இவர் ஆரம்பத்தில் எப்படி நான் பார்க்கும்போது நட்சத்திர அந்தஸ்து வருவதற்கு முன்னாடி எங்கிட்ட எப்படி பழகினாரோ அதே மாதிரி தான் அவர் இவ்வளோ பெரிய நட்சத்திரமான பிறகும் கூட பழகிட்டு இருந்தார். இவர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, இவர்கிட்ட எந்த அளவு பணிவு இருக்கோ அந்த அளவு நியாயமான கோபமும் வரும். அந்த கோபத்தின் ரசிகன் நான். அதனால்தான் அவர் மக்கள் பணிக்கே வந்தார்னு நான் நம்புகிறேன். இப்படிப்பட்ட நேர்மையாளர்களை இழந்திருப்பது ஒரு வித தனிமை தான் என்ன மாதிரி ஆட்களுக்கு. பட் இந்த மாதிரி ஆட்கள் இவருடைய ரசிகர்கள் கூடாமல் இருந்து இன்னும் நிறைய பேர் உருவாகி இருப்பாங்கங்கிற நம்பிக்கையுடன் நான் செல்கிறேன். நல்ல நண்பருக்கு விடை கொடுத்து விட்டு நான் செல்கிறேன்.
ஓகேவா? அண்ணனோட இழப்பு வந்து யாராலுமே ஜீர்ணிக்க முடியாதது. அது என்னால் சுத்தமாக ஜீர்ணிக்க முடியல. அண்ணனோட நிறைய படங்கள் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ணன் இருக்கிற இடம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்வார். அப்படிப்பட்ட ஒரு ஜீவன் இன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லைன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
விஜய் அண்ணா வந்து ஒரு மாபெரும் நடிகன், மனிதன், பொலிட்டிஷியன் மட்டும் இல்லாமல் ஒரு ஹியூமன் பீங்கை நீங்கள் எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்ப்பார். அதாவது கண்ணீர் வராத ஒரு மனுஷன் கூட கண்ணீர் வர வைப்பார். இவ்வளோ க்ரௌடு நிற்கிதுன்னா அதுக்கு காரணம் யார்? அவர் சாதாரண மனுஷன் கிடையாது. ஆனால் அவரோட இழப்பு வந்து ஓகே, வர்றவன் போவான், ரைட். பட் என் கூட பழகின வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சது எல்லாரும் இந்த சாப்பாடு அது இதில் சொல்லுவாங்க, அவரோட கோபம் சொல்லுவாங்க, அவரோட வந்து பாசம் சொல்லுவாங்க, அவரோட நட்பு சொல்லுவாங்க. அவர் கூட பழகினா அவர் மாதிரி.